தோழர் ஏ. நேரு அவர்களை பேச அழைக்கின்றேன்.
கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய். பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள், பல்வேறு ஒப்பாரி ஓலங்களுக்கு இடையே மீண்டும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக புரட்சிகர இளைஞர் முன்னணி களத்திற்கு வந்திருக்கிறது தோழர்களே. அந்த வகையிலே மக்களின் அடிப்படை பிரச்சனைகள் சம்பந்தமாக எந்த நிலையிலும் தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதன் மூலமாக போராட்ட களத்திலே தங்களை முழுவதுமாக ஈடுபடுத்திக் கொள்வதிலே புரட்சிகர இளைஞர் முன்னணியினுடைய பங்களிப்பு மெச்சத்தகுந்தது தோழர்களே, அளவிட முடியாதது. அந்த வகையிலே மீண்டும் ஒரு சாதிய ஆணவ படுகொலை நிகழ்ந்திருக்கிறது தோழர்களே. நெல்லை மாவட்டத்திலே கவின் என்கின்ற கம்ப்யூட்டர் இன்ஜினியர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் கடந்த மாத இறுதியில். இந்த கொலையின் பின்னணியிலே தோழர்களே, RSS வகுப்பிற்கு சென்று வந்ததாக அவருடைய பெற்றோர் மீது தற்போது தகவல் வந்து கொண்டிருக்கிற தோழர்களே. எல்லா துறைகளிலும் RSS பார்ப்பனியம் ஊடுருவிவிட்ட நிலையிலே இப்போது போலீஸ் துறையும் நாம் இப்போது மறுசீராய்வுக்கு உட்படுத்த வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம் தோழர்களே. அந்த வகையிலே போலீஸ் காவல் நிலையத்தில் லாக்கப் இருக்கிறதோ இல்லையோ, இப்போது போலீஸ் காவல் நிலையங்களிலே சாமி கோயில் உண்டாக்கி கொண்டிருக்கிற தோழர்களே. ஒரு ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லையும் துப்பாக்கி இருக்குதோ இல்லையோ, சாமி கோயில் கட்டிருக்கிறாங்க இப்போ போலீஸுங்க. கோயில் கட்டுற வேலையே போலீஸுக்கு வேலை என்று சொன்னால் மக்களை பாதுகாப்பவன் யார்? போலீசுடைய வேலை எது என்ற யதார்த்தமான கேள்வியோடு இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் கண்டிக்க வேண்டியது இருக்கிறது தோழர்களே. இது ஒரு திராவிட அரசு, இது ஒரு திராவிட மாடல் அரசு. இதுல இந்த மாசத்துல மட்டும் தோழர்களே, இந்த ஒரு வாரத்துல இந்த கவின் படுகொலை மட்டுமில்லாம தோழர்களே, இந்த கவின் படுகொலைக்கு முன்ன உடுமலையில ஒரு பழங்குடியினர் அவர் வந்து 2017 கஞ்சா கடத்தல் வழக்கு அவர் மேல. அவர் நிரபராதி நீதிமன்றத்தை விட்டு வெளியே வரும்போதே வனத்துறை புடிச்சுன்னு போயிடுறான். இந்த மாசம் ஜூலை மாசம் எண்டில் நடக்குது தோழர்களே. அவரை படுகொலை பண்றானுங்க வனத்துறை. அதுக்கு முன்ன தோழர்களே நிறைய இந்த வாரத்திலே ஃபர்ஸ்ட் கிளாஸ் நிகழ்ச்சி இந்த வாரத்தினுடைய எண்டு ஆகஸ்ட் மாதம் அருமையா ஆரம்பிச்சிருக்குது.
மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன், பிசி பையன், பரப்புன கல்யாணம் பண்ணிக்கிறான். அந்த கலப்பு திருமணத்தை அம்மா ஆதரிக்கிறா. அதுக்காக அப்பங்கார அம்மாவை கொளுத்துறான் தோழர்களே. இது ஒரு அமக்கலம். இது எங்கடான்னு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா தோழர்களே, அதே புதுக்கோட்டை. இந்த தென் தமிழகம் பூராமே தோழர்களே மிக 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 RSS உடைய கட்டுப்பாட்டுல வந்துருச்சு. நாகர்கோயில் வட்டாரம், நாகர்கோயில் கோட்டை முழுக்க. இது எதை காட்டுதுன்னு சொன்னா, இதே நாகர்கோயில் கோட்டத்துல இந்த 2025ஆம் ஆண்டு 1வது மாசத்துல இருந்து ஜனவரில இருந்து ஜூலை வரைக்கும் 79 கல்யாணம் பண்ணிக்கிறானுங்க தோழர்களே. வெள்ளைக்காரனுங்க வந்து நம்ம வீட்டு பொண்ணுங்களை, தேவர் பொண்ணையும் நாடார் பொண்ணையும் கவுண்டர் பொண்ணையும் கொங்கு வேளாள பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கிறான். இது எப்படி அதுக்கு அந்த கொலையை மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க? அமெரிக்காவில இருந்தும் இங்கிலாந்துல இருந்தும் நார்வேல இருந்தும் வெள்ளைக்கார பசங்க வந்து நம்ம வீட்டு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி போய்க்கிறான். யாரா தேவர் வீட்டு பொண்ணு. இப்ப எங்க போய் வச்சுக்குவீங்க உங்க வாய? உன் பொண்ணை வெள்ளைக்காரனுக்கு கூட்டி கொடுப்ப, சக தமிழ் பேசுற பையனை அவ காதலிச்சானா அது ஆணவ படுகொலை பண்ணுவ. இது என்னடா ஓர வஞ்சனை? அதைத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுகிறார். இந்திய பாராளுமன்றத்துக்குள்ள போகும்போது நேரு கூப்பிடுறாரு, ஜவஹர்லால் நேரு முதல் பிரதமர். அம்பேத்கர் அம்பேத்கர் சட்டம் எழுதி கொடுத்துட்ட, இதை கொஞ்சம் தெளிவா அவங்க கிட்ட விளக்கம் சொல்லிட்டு போயிடுன்னு அவர் சட்ட மந்திரி ஆக்குறாரு ஜவஹர்லால் நேரு. இந்த ஒரு இரும்பு மனிதன் ஒருத்தங்கிறான் பாரு, எல்லாம் அந்த அவையில. வல்லபாய் பட்டேல்ல இருந்து புடுங்கி கத்த கட்டணம் பூரா அங்கதாங்கிறான். அப்பதான் அம்பேத்கர் சுத்தி சுத்தி பாக்குறாரு இந்திய பாராளுமன்றத்தை. என்ன பறையன்னு சொன்னான ஒருத்தன் அவன் எங்கடா இருக்கிறான், அவனை தேடிதான் நான் முத முத பார்லிமெண்ட்டுக்குள்ள வந்தேன்னு அவையை தேடுகிறார். அம்பேத்கர் பார்லிமெண்ட்ல போய் தேடினாரு சாதி வெறி பிடிச்சவனுங்களை. ஒரு பாப்பார பையன் கூட நிமிந்து பார்க்கல அம்பேத்கரை. நீ அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்துல உனக்கு பிடிக்கலன்னா நீ வெளியே போ. நீ என்ன மயிர் ஜாதியாரு, அப்புறம் என்னத்துக்கு பிசின்னு சர்டிபிகேட் கேக்குற, வேலை கேக்குற, வெங்காயம் வெள்ளை பூண்டு கேக்குற. அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்துல உத்தியோகத்துக்கு போயிட்டு அந்த பையன் ஒரு பொண்ணு தான் காதலிக்கிறான், அவன் பையன் காதலிக்கல, அவன் வேற ஒண்ணு காதலிக்கல. அவனுக்கு எய்ட்ஸ் கிருமி கூட இல்ல, நல்லா திடகாத்திரமா பையன். அவனை கொண்டாந்து நீ வச்சுட்டு என்னடா நீ சாதிக்க போற? நீ என்ன சாதிக்க போற இந்த நாட்டுல ஜாதியை வச்சுக்கின? பஸ்ல போனாலும் நீ ஜாதி கேட்டாடா பஸ் டிரைவர் கிட்ட கேட்டனாடா பஸ்ல உட்கார்ற. எங்கன்னா ஹோட்டலுக்கு போனா கூட எந்த ஹோட்டல்னு கேட்டுக்குன்னா உட்கார்ற. அங்க சமைக்கிறவன் பூரா பரப்பையன் தான் சமைக்கிறான். நீ மானங்கட்டு பையன் துண்ணுட்டு வர்ற. திருப்பதிக்கு போறியா, லட்டு வாங்குறியா, லட்டு தயாரிக்கிறவன் யார் தெரியுமா? திருப்பதியில தாழ்த்தப்பட்டவன் தாண்டா கான்ட்ராக்ட் எடுத்துன்னு லட்டு தயாரிக்கிறான். இந்த அண்ணாமலை கோயில் உள்ள போய் பாடுறா, பெருக்கிறது பூரா பறையும் பறிச்சும் பெருக்கிறா. நீ போகாத விட்டு அந்த கோயில் உள்ள எதனால நீ ஜாதி பார்க்காத விட்டுக்கிற? உன் சாதியால நீ சாதிச்சது என்ன?
உன் சாதியால நீ வாழ போறது என்ன? நீ வீழ்வதுதான் நிச்சயம். சாதியும் மதமும் இந்த நாட்டில் இருக்குமே ஆனால், சாதிதான் இந்த நாடு என்று சொன்னால், சாதிதான் இந்த சமூகம் என்று சொன்னால், வீசும் காற்று விஷம் பரவட்டும் என்று அம்பேத்கர் சொல்லுகிறார். தோழர்களே, இந்த சாதி வெறி பிடிச்ச நாடு முழுக்க கொரோனா கிருமி வீசுச்சா எத்தனை லட்சம் பேர் செத்தீங்க. எங்கெல்லாம் கடவுள் வந்து உன்னை காப்பாத்தினானா? அம்பேத்கர் சொன்ன பகுத்தறிவு படிச்சவன் தான்டா உன்னை வந்து தடுப்பூசி போட்டு காப்பாத்தலாம். இப்ப இந்த சாதி எதுக்கு வருது போங்க? ஒரு பையன் ஒரு பொண்ணை காதலிக்கிறான், அது ஒரு இயற்கை நிகழ்வு. ஒரு குருவி ஒரு குருவியை காதலிக்குது, ஒரு மயில் ஒரு மயிலை காதலிக்குது. மயில் போய் கேட்டுச்சா நீ பரமயிலா நான் கவுண்ட மயிலான்னு கேட்டுச்சா உன்ன? எதுலயுமே சாதி பாக்குறது நீ, இதுல மட்டும் நான் சாதி பாக்குறேன்னு சொன்னா அங்கதான் பார்ப்பனியம், அங்கதான் பாப்பா வேலை பாக்குறான். என்ன கர்மாந்திரம் நீ பண்ணாலும், நீ என்ன எத்தனை சோப்பு போட்டு குளிச்சாலும், நீ சதுர சூத்ராய நமக. யாரு? ஏக மாதா பகு பிதா சதுர சூத்ராய நமக. நீ என்ன பெரிய கோடிக்கணக்கில் பணம் வச்சிருந்தாலும் நீ ஈன பையன், சூத்திர பையன், சூத்திர செவடியா பையன், பாப்பானுக்கும் கூத்தியாளுக்கும் பாப்பானு கூத்தியாளுக்கும் போடுற பையன் நீ. இதை மந்திரம் சொல்றான் கல்யாணத்துல. நீ மானங்கட்ட பையன் கல்யாணத்துல இருக்கிற ஐயரை கொண்டாந்து வச்சுக்கின்னு நீ ஓது வாங்குற, நீ எதுக்கு அவனை திட்டு வாங்குற? நல்லா திட்டினாரு ஐயரு. என்ன திட்டினாரு? மாங்கல்யம் தந்து நாயேன்னு ஒரு கல்யாணம் பண்றான்னு சொல்லிட்டு அவன் கட்சியில சொல்றான், ஏக மாதா பகுபிதா சதுர் சூத்ராய நமகான்றான். ஒரு அம்மாளுக்கும் பல அப்பனுக்கும் பிறந்த சூத்திர செவிடா பையன் டிக்கி டிக்கி டிக்கின்னு தாலி கட்டுறான். இதை நம்ம ஊர் மொழியாரும் சிரிக்கான், நம்ம ஊர் ரெட்டியாரும் சிரிக்கான், நம்ம ஊர் நாயும் சிரிக்கான். ஐயர் நல்ல மந்திரம் சொன்னாரு, அவனுக்கு 50,000 பேருக்கு தொழுக்கிறான் இவன். அவன் நம்மளை திட்டுறான் செவிடா பையன்னு. இந்த கோயில் உள்ள போய் பாடுறான், தமிழ் அதை பேசுறான் அவன் கடவுள்கிட்ட. கடவுள்கிட்ட நான் பேச போறேன், நடுவில் என்ன பார்த்தா நீ ஒரு மீடியேட்டர். இதெல்லாம் கேட்கணும் தோழர்களே. தமிழை என்னைக்கு நீ தமிழ் நான் வாழ்ந்துக்கிற? போனவன் வந்தவன் உன் பிள்ளைக்கு பேர் வச்சிருக்கிறான், நான் போடுகல. வந்தவன் போனவன் உனக்கு பேர் வச்சிருக்கிறான். ஒரு பார்ப்பன அரசாக இருக்கிற ராஜஸ்தான்ல வேற ஜாதி, பல ஜாதியிலிருந்து வேற ஜாதி எவன் கல்யாணம் பண்ணிக்கணும், 4 லட்சம் ரூபாய் அரசாங்க வேலை. நீ போடுறியா? இப்படி ஒரு சட்டம் போட தெரியுமா ஸ்டாலினுக்கு? ஏன்பா ஸ்டாலின பெரிய பருப்பு மாதிரி ஆட்சிக்கு வந்தார் இவரு. நாங்க தான் பெரிய உதாரணமானவங்க, பெரிய திராவிட புடுங்கி கத்த கட்டி. ராஜஸ்தான்காரனுக்கிற அறிவு உனக்கு இல்லடா. உனக்கு முட்டா பயல, முட்டா பயல. குடும்பத்தில் இருக்கிற பூரா பெரிய கோயில் கோயில சுத்த விட்டான். இவன் ஆஞ்சியோ பையன் செஞ்சிருக்கிறான், மானம் கட்டவனுங்கள. இந்த மானம் கட்ட அரசு இருந்தால் என்ன, விழுந்தால் என்ன?
என்ன நினைச்சுக்கிறீங்க? நாங்க கேட்கணுமா? நாங்களாம் போய் கேட்கணுமா? தோழமை கட்சி உங்களை போய் கேட்கணுமா? டேய் ஆணவ படுகொலை தடு, டேய் ஆணவ படுகொலை தடு, உனக்கு தெரியாது அவனுக்கு? நீ என்ன அம்மா போத தெரியாதவா நீ? எதுக்கு நீ உட்காந்துக்கிறாங்க மெட்ராஸ்ல வேஸ்டா? நீ ஒரு வேஸ்ட், இங்க ஒரு வேஸ்ட் பையன். கொள்ளடிக்கிறதுக்கு கூட ஒரு அளவு இல்லை உங்களுக்கு. என்ன நாங்க டெய்லி ஜே ஒப்பாரி ஓலம், எவன் வந்தாலும் அவன் சரி பொண்ணை கொண்டாந்து வச்சா இவன் அதுக்கு மேல இருக்கிறான். அவன் எங்க அம்மா தாலியா இருக்கான், இவன் என் பாப்பா தாலியா இருக்கிறான். கல்யாணம் ஆகாத என் பாப்பா தாலியா இருக்கிறான் இவன். என்னடா ஆட்சி நடத்துறீங்க நீங்க? என்ன நாடு இது? ஒரு நாடு சுதந்திரம் அடைந்தால் சுதந்திர நாடு இல்லை என்கிறார் அம்பேத்கர். ஒரு நாடு சுதந்திரம் பெற்றால் சுதந்திர நாடு இல்லை. இந்த நாட்டிலே பொருளாதாரம் உயர்ந்தால்தான் இந்த நாடு என்கிறார் அம்பேத்கர். ஒரு பழைய ஒரு மத்த உள்ள கட்டிட்டா அம்மா எரிச்சல் படுறான் சார். யாரு பக்கத்து வீட்டுல இருக்கிற நம்ம வன்னிய கொண்டே பொறாமப்படுறாரு. எங்க கல்நோட்டு வச்சான்னு தெரியல. அவன் என்ன பண்ணான்னு போய் கேட்டு அது மாதிரி நீ வளர பாடுறா. பொறாமை பொறாமை பொச்சிருப்பு கொண்டதே இந்த உலகம். அப்புறம் கலர் கலரா தாயத்தை கட்டிக்கலாம். மஞ்சா கலரு, பச்சை கலரு, அப்புறம் என்ன அதுல ஒரு காப்பி கலரு, என்னென்ன கலர்லயே கருப்பு கை கட்டிக்கலாம் காலேஜ் பசங்கள்லாம். இப்போ இந்த கவின் விஷயத்துல தோழர்களே, இந்த கவின் விஷயத்துல அவங்க அப்பா அம்மாவை விட வேகமா இருந்தது அவங்க கூட இருந்த நண்பர்கள். இவங்க தான் இவ்வளவு வேலையும் பண்ணிருக்காங்க அந்த கவினை கொலை பண்றதுக்கு. இதே நெல்லையில வெள்ளக்காரன் வந்து பொண்ணு போய்க்கிறாங்க, அந்த வெள்ளக்காரனை கைது பண்ணிக்க நீ போலீஸ்ல வைப்பியா? அந்த வெள்ளக்காரன் கல்யாணம் பண்ணி போய் உன் வீட்டு போன நீ வெட்டுவியா அவனை? என்ன யாரை ஏமாத்துறீங்க? எவ்வளவு வீக்காக்குறானோ அவனை அடிக்கிறது செய்வான். ரொம்ப வீக்காக்குறானோ பார்த்து அடிக்கிறது. எனவே தோழர்களே, இந்த நிலை இனி இப்படியே நீடிக்காது. நான் தமிழக அரசாங்கத்தை எச்சரிக்கிறேன், ஸ்டாலினை வன்மையாக எச்சரிக்கிறேன். இந்த போலீஸுங்களை ஒழுங்கா அடுக்கி வை. இந்த போலீஸுங்க வந்து என்ன பண்றாங்க, போனவா செங்கத்துக்கு பக்கத்துல, இந்த செங்கத்துக்கு பக்கத்துல தோழர்களே, ஒரே ஒரு பிஞ்சூர் பக்கத்துல அத்தவாரியில போய் ஒரு பையன் உடையானவனுடைய நிலத்தை வார்த்து ஓட்டிட்டான். அது பெரிய தேசிய குற்றமா? உடையானவன் நிலத்தை வார்த்து ஓட்டிவிட்டான் தோழர்களே ஒரு பரப்பையன். அதுக்கு பண்ணிட்டு அந்த அடிக்கிறான், கவுண்ட பூரா அடிக்கிறான். அதுக்கு இந்த போலீஸ் பூரா உடனே இருக்கிறான். எப்படி அது? என்ன போலீஸ் நீ? நீ சம்பளம் எதுக்கு வாங்குற? உனக்கு சம்பளம் யார் கொடுக்குறது? இந்த நாட்டில் இருக்கிற 70 கோடி பரப்பையன் தான் கொடுக்குறான் வரி கட்டுறோம். நாங்க தான் உனக்கு வரி கொடுக்குறோம், சம்பளம் கொடுக்குறோம். நீ எங்களை பாதுகாக்காத உனக்கு புடுங்குற வேலை உனக்கு. இதுல வேற டைம் வைக்கிறாரு உனக்கே 30 மினிட்ஸ் தான் சார் அலாட்மெண்ட், அதுக்கப்புறம் நீ கலைஞ்சு போயிடுங்க. நான் கலைஞ்சு போகல, நான் புடுங்குவேன். நீ நான் தொடர் முழக்க போராட்டம் பண்ணுவேன். என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் 32 கொடுத்துக்குது எனக்கு உரிமை. என் பிரச்சனைக்காக ரோட்டில் நின்று போராடுறதுக்கு எனக்கு உரிமை கொடுத்துக்குது. அந்த அடிப்படையில் இந்த போராட்டத்தை நாங்கள் வலுவாக எடுத்துன்னு போறோம் தோழர்களே.
இந்த போராட்டம் நடக்கும் பல்வேறு விதமா. தேசிய தலைவர்களுக்கெல்லாம் நாங்க பேசியிருக்கிறோம். போலீஸுங்க ஒழுங்கா போலீஸா நடந்துக்கணும். நாங்க அப்புறம் உங்களை நடத்த வைப்போம் போலீஸுங்களை. போலீஸுங்களை நாங்க போலீஸுங்களா இருக்க வைப்போம். எங்களுக்கு எல்லா சட்டமும் தெரியும். எனவே இனி வரும் காலம் வந்து எல்லாரும் எப்படி வாழ முடியாது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தான் வாழணும். எவனா இருந்தாலும் இங்க பூரா பேருக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாதுகாப்பு தருகிறது. எல்லாருக்கும் இந்திய குடிமகனா பிறந்த எல்லாருக்கும் இங்க வாழ உரிமை உண்டு. எல்லாத்தையும் நுகர்றதுக்கு உரிமை உண்டு. ஒருத்தர் ஒருத்தர் அடிக்கிறதுக்கு நீ அனுமதிக்க முடியாது. போலீஸுங்களாம் ஜெயிலுக்கு போயிருக்கிறான், போலீஸுங்களாம் ஜெயிலுக்கு போயிருக்கிறான். உஷாரா இருந்துக்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். இங்க வந்து எங்களுக்கு டைம் வைக்கிறது, இவனை பாக்குறது அவனை பாக்குறது எனக்கு தெரியாது. எங்களுக்கு போலீஸ் ஒரே ஒரு செக்ஷன் தான், ஒரே ஒரு செக்ஷன் ஆர்டிகல் 17 தான் நாங்களுக்கு பேசும். ஆர்டிகல் 17 படி இங்க நான் ஆர்ப்பாட்டம் பண்ணுகிறேன். என்ன தடுக்கவும் முடியாது. நீ ஞாபகத்துல வச்சு, உனக்கு மேல எனக்கு சட்டம் தெரியும், உனக்கு மேல எங்களுக்கு படையும் உண்டு, உனக்கு மேல எங்களுக்கு அமைப்பும் உண்டு. எங்களுக்கு மேலிடத்துல இருந்து என்ன உத்தரவு வந்து அதன்படி தான் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியே பார்த்தீங்கன்னா பொது வேலை நிறுத்தம், ரோடு எல்லாம் நிறுத்திடுவோம், நாங்கள் பிளாக் பண்ணுவோம், எல்லா சாலையும் மூட வேண்டி வரோம். புரியுதா? ஒண்ணுமில்லாத சும்மா இருக்கிற போலிங்களுக்கெல்லாம் நீங்க இடம் கொடுக்குறீங்க, சும்மா இருக்கிறவனுக்கெல்லாம் இடம் கொடுக்குறீங்க. போறதுக்கு வர்றதுக்கு இந்த ரோட்டை கட் பண்ணிட்டு அங்க ஓடுறது, அந்த சாமியை கும்பிடு, இந்த சாமியாரை பாரு, அங்க போய் இருமுடி கட்டிக்கோ, இங்க போய் மயிர் கட்டிக்கோ, இங்க போய் இது கவுரு கட்டிக்கோன்னு அனுமதி கொடுப்பேன். நாங்க மக்களுக்காக போராடுறதுக்கு எங்களுக்கு அனுமதி கிடையாது. என்ன ஜனநாயகம் இது? கோர்ட்டு மூலியமா நான் உத்தரவு அனுமதி வாங்கி வந்து ஒரு நாள் பூரா திட்டுவேன் நான் உன்னை. ஒரு நாள் பூரா சட்டத்துக்கு உட்பட்டு உன்னை கடைஞ்சி கடைஞ்சி ஊத்துவேன், கழுவி கழுவி ஊத்துவேன். ஞாபகத்துல வச்சுக்கோ. போலீஸ்னா police as being a police. Police போலீஸா நடந்துக்கணும். போலீஸா நடக்க முடியும்னு சொன்னா எங்கள் ராணுவம் இறங்கும், எங்களுடைய ராணுவம் இறங்கும் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம்.